Welcome to Sirias garden. இன்னைக்கு திருக்குறள் அதிகாரம் 123 பொழுது கண்டு இரங்கல் பற்றி பார்க்கலாம். குறள் 1221. மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது. பொருள்: நீ மாலை பொழுதாக இல்லாமல் காதலரை பிரிந்திருக்கும் மகளிர் உயிரை குடிக்கும் வேலாக இருப்பதற்காக உனக்கோர் வாழ்த்து. குறள் 1222. புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள்போல் வன்கண்ணதோ நின் துணை. பொருள்: பகலும் இரவுமாய் மயங்கும் மாலை பொழுதே, என்னைப் போலவே நீயும் ஒளியிழந்த கண்ணோடு இருக்கிறாயே, உன் கணவரும் என் கணவரைப் போல் கொடியவரோ? குறள் 1223. பனியரும்பிப் பைதல் கொள் மாலை துணியரும்பித் துன்பம் வளர வரும். பொருள்: பக்கத்தில் என் காதலர் இருந்தபோது பயந்து பசலை நிறத்துடன் வந்த மாலை பொழுது இப்போது என் உயிரை வெறுக்கும் அளவுக்கு துன்பத்தை மிகுதியாக கொண்டு வருகிறது. குறள் 1224. காதலர் இல்வழி மாலை கொலைக்களத் தேதிலர் போல வரும். பொருள்: காதலர் பிரிந்திருக்கும் போது வருகிற மாலை பொழுது கொலைக்களத்தில் பகைவர் ஓங்கி வீசுகிற வாளைப் போல வருகிறது. குறள் 1225. காலைக்கு செய்த நன்றென் கொல் எவன் கொல் யான் மாலைக்குச் செய்த பகை. பொருள்: மாலை பொழுதாகிவிட்டால் காதல் துன்பம் அதிகமாக வருத்துகிறது. அதனால் பிரிந்திருக்கும் காதலர் உள்ளம் காலை நேரத்துக்கு நான் செய்த நன்மை என்ன, மாலை நேரத்துக்கு செய்த தீமைதான் என்ன என்று புலம்புகிறது. குறள் 1226. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்த திலேன். பொருள்: மாலை பொழுது இவ்வாறு துன்பம் செய்ய வல்லது என்பதை காதலர் என்னை விட்டு அகலாமல் உடனிருந்த காலத்தில் யான் அறியவில்லை. குறள் 1227. காலை அரும்பிப் பகலெல்லாம் போதாகி மாலை மலருமின் நோய். பொருள்: காதல் என்பது காலையில் அரும்பாகி பகல் முழுவதும் முதிர்ச்சியடைந்து மாலையில் மலரும் ஒரு நோயாகும். குறள் 1228. அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. பொருள்: ஆயனுடைய புல்லாங்குழல் நெருப்பு போல் வருத்தும் மாலை பொழுதிற்கு தூதாகி என்னை கொல்லும் படையாகவும் வருகிறது.
குறள் 1229. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் போழ்து. பொருள்: அறிவு மயங்கும்படியாக மாலை பொழுது வந்து படரும் போது இந்த ஊரும் மயங்கி என்னைப் போல் துன்பத்தால் வருந்தும். குறள் 1230. பொருள் மாலை யாளரை உள்ளி மருள் மாலை மாயுமென் மாயா உயிர். பொருள்: பொருள் ஈட்டுவதற்கு சென்றுள்ள காதலரை எண்ணி மாய்ந்து போகாத என் உயிர் மயக்கும் இந்த மாலை பொழுதில் மாய்ந்து போகின்றது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் அதிகாரம் 124 உறுப்பு நலன் அழிதல் பற்றி பார்க்கலாம். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.